பிரியமானவர்களே, கர்த்தர் நல்லவர். இந்த நாள் கர்த்தர் உண்டு பண்ணின நாள். இதில் நாம் மகிழ்ந்து களி கூறுவோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இந்த நல்ல சத்தியங்களை கேட்கும்படியாக நான் உங்க ஒவ்வொருத்தரையும் வாழ்த்தி ஆசிர்வதிக்கிறேன். கர்த்தர் நல்லவர் என்பதை நாம் ஒவ்வொரு நாளும் இப்போ ஒரு புது புது வார்த்தைகளின் மூலமாக கற்று வருகிறோம். இந்த நாளிலிருந்து நம்ம இந்த லென்தன் டேஸ்குள்ளே வந்திருக்கிறோம் பாருங்கள், நேற்றைய தினத்திலிருந்தே. அப்போ இந்த நாற்பது நாட்களும் இதை ஒரு பாரம்பரியமாக எல்லாரும் அனுசரிப்பாங்க. நம்ம இது ஏதோ பாரம்பரியமாக கறி சாப்பிடாம பூ வைக்காம இந்த மாதிரி நம்ம அனுசரிக்காம கர்த்தருடைய வார்த்தைக்குள்ளாக இன்னும் கொஞ்சம் டீப்பாக போகும்போது அவரை குறித்தும் அவர் கல்வாரி சிலுவையில் செய்து வைத்த புண்ணியங்களையும் நாம் தியானிப்பது நமக்கு ரொம்ப லாபகரமாக இருக்கும் பாருங்க. இந்த மாதிரி சத்தியங்களை நம்ம கொஞ்சம் அதிகமாக அறிந்து கொண்டு தான் ஆகணும். ஏன்னா கிறிஸ்துவ ஜீவியம் வெற்றியின் ஜீவியம். எப்படி நமக்கு வெற்றி கிடைக்குது? அவர் கல்வாரி சிலுவையில் நமக்கு எல்லா ஆசீர்வாதங்களையும் பெற்று கொடுத்திருக்கிறார். எந்த தோல்வியுமே இல்லை. அவர் கல்வாரி சிலுவைக்கு போய் மரித்தது நிமித்தமாக, தம்முடைய சொந்த இரத்தத்தை சிந்தினது நிமித்தமாக, பிதாவாகிய தேவன் தம்முடைய சொந்த குமாரனை நமக்கு அனுப்பினதுனால, இந்த உலகத்துல, இந்த பாவ உலகத்துல ஒரு மனுஷ குமாரனாக அனுப்பினதுனால நமக்கு இந்த லாபம் எல்லாம் உண்டாயிருக்கு பாருங்க. அநேக காரியங்களை இன்னைக்கு நான் சொல்ல போறேன் பாருங்க, எப்படி நம்ம இந்த வெற்றிக்குள்ளாக போக முடியும் அப்படின்னு. அப்போ நம்ம வெற்றியை குறித்தே தான் பேசணும் பாருங்க. நம்ம யாராவது ஊழியர்களிடத்துல யாரிடத்திலும் நம்ம ஜெபத்துக்காக எனக்காக இதுக்காக ஜெபித்து கொள்ளுங்கள்னு போகும்போது அநேக காரியங்களை சொல்லும்போது சில நேரம் நம்ம சந்தோஷம் சமாதானத்தோட திரும்பி வர்றோம், சில நேரம் பெரிய குழப்பத்தோட வர்றோம். இங்கே நம்ம குழம்ப வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன் அப்படின்னா ஆண்டவர் நமக்கு, இயேசு கிறிஸ்து நமக்கு வெற்றியை கொடுத்துட்டாரு. அந்த வெற்றிக்கான ரகசியம் என்ன என்பதை கண்டு கொள்ளும் பொழுது நீங்கள் தொடங்குற தொழிலில் வெற்றி, நீங்கள் கையிட்டு செய்கிற வேலைகளில் வெற்றி, எல்லாவற்றிலும் வெற்றி, சந்தேகமே நமக்கு வேண்டாம் பாருங்க. அந்த ரகசியங்களை தான் இன்றைக்கு அறிந்து கொள்ள போகிறோம். கர்த்தர் நல்லவர் பிரியமானவர்களே. இந்த ரகசியங்களை நீங்கள் கற்றுக்கொள்வதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் கோடா கோடியாய் பெருகுவீர்கள் இயேசுவின் நாமத்தினால. நிச்சயமா லாபம்தான், நிச்சயமா கோடி தான் பாருங்க. நிச்சயமாகவே நீங்கள் இப்படிப்பட்ட ஒரு வெற்றியின் ஜீவியத்தை பெற்று அனுபவிக்கணும் தான் கர்த்தர் இன்றைக்கு இப்படிப்பட்ட வார்த்தைகளை அனுப்பியிருக்கிறார். கர்த்தர் எவ்வளோ நல்லவர்னு பாருங்க பிரியமானவர்களே. Christ is Victor.
இந்த வார்த்தைகளை தான் இன்றைக்கு நம்ம தியானிக்க போகிறோம் பாருங்க. அவர் கல்வாரி சிலுவையில் எல்லாவற்றையும் நமக்கு ஏற்கனவே பெற்று கொடுத்து விட்டார். இனி போய் நம்ம சம்பாதிக்கணும்னு அவசியமே இல்லை. கிறிஸ்துவ ஜீவியம் ரொம்ப லகுவான ஜீவியம் பாருங்க. எல்லாமே இயேசு நமக்காக செய்து முடித்து விட்டார். அந்த விசுவாசத்துக்குள்ள நம்ம வரணும். வார்த்தையின் மூலமா இன்றைக்கு நம்ம அறிந்து கொள்ள போறோம் பாருங்க. எபேசியர் முதல் அதிகாரம் மூன்றாவது வசனம். எபேசியர் முதல் அதிகாரம் மூன்றாவது வசனம். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம். அவர் கிறிஸ்துவுக்குள் உன்னதங்களிலே ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினாலும் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். ஆவிக்குரிய எல்லா ஆசீர்வாதத்தினாலும் நம்மள சகல, அந்த சகலங்கிறதுல எல்லா ஆசீர்வாதங்களும் அடங்கும் பாருங்க. பூமிக்குரிய ஆசீர்வாதம், இம்மைக்குரிய ஆசீர்வாதம், மறுமைக்குரிய ஆசீர்வாதம், எல்லா ஆசீர்வாதங்களும் நமக்கு உண்டாயிருக்கு பாருங்க. அப்போ ஏற்கனவே எல்லாவற்றையும் கல்வாரி சிலுவையில நமக்கு சம்பாரிச்சு வச்சுட்டாரு பாருங்க. சகல ஆசீர்வாதத்தினாலும் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். அப்போ நம்ம விசுவாசித்து எடுத்துக்கொள்ள வேண்டியதுதான் நம்மளுடைய வேலை பாருங்க. இப்போ நம்ம ரெண்டாவது அதிகாரத்துக்கு வந்துருவோம். நாலாவது வசனத்திலிருந்து ஏழாவது வசனத்து வரைக்கும் இந்த வெற்றியின் ஜீவியம் எங்க ஸ்டார்ட் ஆகுதுன்னு பாருங்க. ரெண்டாவது அதிகாரம், எபேசியர் ரெண்டாவது அதிகாரம் நான்காவது வசனத்திலிருந்து வாசிக்கிறேன். நான் சொல்கிற வார்த்தைகளை அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கோங்க, அப்புறம் நமக்கு அண்டர்ஸ்டாண்டிங்க்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் பாருங்க. தேவனோ இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவராய் நம்மில் அன்பு கூர்ந்த தம்முடைய மிகுந்த அன்பினாலே. இந்த வசனம் முழுவதும் உங்கள் மனசில் தங்குறதுக்கு உங்களுக்கு கஷ்டம்னு ஃபீல் பண்ணீங்கன்னா அந்த மிகுந்த அன்பினாலே அந்த வார்த்தையை மட்டும் அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. இயேசு கிறிஸ்துவனுடைய அன்பு, அந்த மிகுந்த அன்பினாலே, இந்த வார்த்தை நமக்கு ஈஸியாக மனப்பாடமாகும்ல, மிகுந்த அன்பினாலே. அடுத்தது ஐந்தாவது வசனம், அக்கிரமங்களில் மரித்தவர்களாயிருந்த நம்மை கிறிஸ்துவுடனே கூட உயிர்ப்பித்தார். அந்த உயிர்ப்பித்தார்ன்ற வார்த்தையை அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டீர்கள். பாருங்க, ஃபர்ஸ்ட் மிகுந்த அன்பினாலே, அடுத்தது உயிர்ப்பித்தார். அதனால நம்ம என்ன பண்ணிட்டோம்? கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டீர்கள். இந்த மூன்று வார்த்தையும் அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கோங்க. அவர் தம்முடைய மிகுந்த அன்பினாலே என்ன பண்ணாரு? நம்மளை உயிர்ப்பித்தார். ரெண் அடுத்தது என்ன நடந்தது? அவர் உயிர்ப்பித்ததுனால கிருபையினால நம்ம ரட்சிக்கப்பட்டோம். அப்போ அந்த ஆத்தும ரட்சிப்பு நம்மளுக்கு உண்டாயிருக்கு. அவர் ரட்சிப்பை நம்மளுடைய பாவங்களையும் அக்கிரமங்களையும் நினச்சி பார்த்தா யார் நம்மளை ரட்சிக்க முடியும்? நினச்சி பாருங்க. ஒவ்வொன்றுக்கும் நம்ம பரிகாரம் செய்யணும் அப்படின்னா எத்தனை பரிகாரம் நீங்கள் போய் செய்வீங்க? இன்றைக்கு ஜனங்கள் எங்கெங்கேயோ ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க.
எத்தனையோ இடங்களுக்கு போகிறாங்க, போய் எங்கெங்கேயோ ஸ்நானம் பண்ணுறாங்க, என்னென்னமோ பரிகாரம் செலுத்துகிறாங்க, எவ்வளோ காணிக்கைகளை செலுத்துகிறாங்க. பாருங்க, அந்த ஆத்தும ரட்சிப்புங்கிறது அவ்வளோ முக்கியம் பாருங்க. அப்போ ஆண்டவர் என்ன பண்ணிட்டாரு? பிதாவாகிய தேவன் தம்முடைய குமாரனை சிலுவைக்கு அனுப்பிட்டாரு. நீ ஜனங்களுடைய பாவங்களுக்காக ஒருத்தர் மரிக்கணும், அதனால தம்முடைய குமாரனை மரிப்பதற்காகவே அனுப்பிவிட்டார். எவ்வளோ அன்பு! அப்ப மிகுந்த அன்பினாலே என்ன பண்ணாரு? நம்மளை எல்லாத்தையும் உயிர்ப்பித்தார். உயிர்ப்பித்து என்ன பண்ணிட்டாரு? நம்மளை கிருபையினால நம்ம என்ன பண்ணிட்டோம்? ரட்சிக்கப்பட்டுட்டோம். அடுத்தது ஆறாவது வசனம், கிறிஸ்து இயேசுவுக்குள் அவர் நம்மிடத்தில் வைத்த தயவினாலே, அந்த தயவுன்ற வார்த்தையை அண்டர்லைன் பண்ணிக்கோங்க, வைத்த தயவினாலே தம்முடைய கிருபையின் மகா மேன்மையான ஐஸ்வர்யத்தை வருங்காலங்களில் விளங்க செய்வதற்காக. அப்ப இந்த ஆறாவது வசனத்துல அவருடைய மிகுந்த தயவு அது ரொம்ப முக்கியம். அடுத்தது ஏழாவது வசனம், கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை அவரோடே கூட எழுப்பி உன்னதங்களிலே அவரோடே கூட உட்காரவும் செய்தார். நம்மளை இப்ப எங்க உட்கார வச்சிருக்கிறாரு? அந்த உன்னதங்களிலே அவரோடே கூட உட்காரவும் செய்தார். உன்னதங்களிலே உட்கார செய்தார். இந்த ரெண்டு வார்த்தையை அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. எங்க உட்கார வச்சிருக்கிறாரு? உன்னதங்கள்ல அவரோடு கூட உட்கார வைத்திருக்கிறார். இப்போ நம்ம அண்டர்லைன் பண்ணது எல்லாத்தையும் ஒரு முறை சொல்லி பார்ப்போம். மிகுந்த அன்பினாலே. அடுத்தது என்ன பண்ணாரு? நம்மளை உயிர்ப்பித்தார். அதனால என்ன பண்ணோம்? கிருபையினால நம்ம ரட்சிக்கப்பட்டுட்டோம். அடுத்தது அவருடைய மிகுந்த தயவினாலே என்ன பண்ணாரு? உன்னதங்கள்ல அவரோட கூட உட்காரவும் வைத்தார். இப்போ இந்த ரெண்டாவது அதிகாரத்தில் இதுதான் முக்கியமான சத்தியம். இப்போ நம்ம எங்கே உட்கார வைக்கப்பட்டிருக்கோம்? நான் எங்கே உட்கார வைக்கப்பட்டிருக்கேன்? அவரோடு கூட, இயேசுவோடு கூட நான் உட்கார வைக்கப்பட்டிருக்கிறேன். இதுதான் ஆவிக்குரிய ஆசீர்வாதம். உன்னதங்களிலே அவரோடு கூட உட்கார வைத்திருக்கிறது தான் நம்ம எபேசியர் ஒன்று மூன்றுல வாசித்தோமே, சகல ஆசீர்வாதங்களினாலும். இப்போ என்னென்ன ஆசீர்வாதங்கிறத நம்ம பார்க்க போகிறோம் பாருங்க. வசனங்களை வைத்தே நான் ஒரு சில காரியங்களை எழுதி வச்சிருக்கிறேன். அவரோடு கூட உட்கார வைத்தது நிமித்தமாக நம்ம இயேசுவோடு கூட உட்கார வைத்திருக்கிறோம். அந்த க விஷனுக்குள்ளே வந்துருங்க. இப்போ நான் இயேசுவோடு கூட உட்கார வைக்கப்பட்டிருக்கேன். இயேசுக்கு வியாதி இருக்கா? வியாதி இல்லை. இயேசு ஏதாவது செய்தா அதில் நஷ்டம் வருமா? நஷ்டம் வராது. இயேசு ஆண்டவர் அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்கிறவர். மரித்தோரை உயிரோடு எழுப்பினவர். அவரிடத்துல மரணம் இருக்குமா? இருக்கவே இருக்காது. ஏன்னா மரணத்தை அவர் ஜெயமாக மரணத்தை அவர் ஜெயமாக விழுங்கிவிட்டார். அவர்கிட்ட எந்த ஒரு கஷ்டமோ நஷ்டமோ குழப்பம் கிடையாது. அவர்கிட்ட தெளிவு தான். ஏன்னா நம்ம உன்னதங்கள்ல அவரோடு கூட உட்கார வைத்திருக்கிறோம். அவர்கிட்ட தரித்திரம் கிடையாது. அவர்கிட்ட இருந்துட்டு நம்ம சண்டை போட்டுட்டு இருக்க முடியுமா? ஸோ சண்டை கிடையாது. அடுத்தது அவர்கிட்ட குழப்பமே கிடையாது. இப்போ அவரோடு கூட நம்ம உட்கார வைக்கப்பட்டிருக்கிறோன்ற அந்த அறிவு நம்மளுக்குள்ள வரும்பொழுது நம்மளுக்கு வெற்றி தான்.
நம்மளுக்கு லாபம்தான், எப்பொழுதுமே நம்மளுக்கு சுகம்தான். ஒருவேளை பலவீனம் நம்மளை தாக்கும்போது என்ன சொல்லணும்? நான் அவரோடு கூட உன்னதங்களில் உட்கார வைக்கப்பட்டிருக்கிறேன், நான் இயேசுவை போல இருக்கிறேன், எனக்கு வியாதி இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது நாம் சுகத்தை பெற்றுக்கொள்ளுகிறோம் இயேசுவின் நாமத்தினால. எனக்கு தரித்திரம் இல்லை, நான் அவரோடு கூட உட்கார வைக்கப்பட்டிருக்கிறேன். அப்போ ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு செழிப்பு தான் வருது. அவர்கிட்ட சண்டை இல்லை, அவர்கிட்ட குழப்பங்கள் இல்லை. அப்போ ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு சமாதானம் தான், நம்மளுக்கு நிம்மதியான வாழ்க்கை தான். பாருங்க, இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்கள் எல்லாம் தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துகிட்ட இருக்கு. அவரே நம்மளுக்கு ஞானமாக இருக்கிறார். எல்லா ஞானத்தையும் எல்லா ஆலோசனைகளையும் நம்மளுக்கு கொடுக்கிறார். நம்ம நடக்க வேண்டிய வழியை கற்றுக் கொடுக்கிறார். ஏன்னா நம்ம தான் அவரோடு கூட உன்னதங்கள்ல உட்கார வைத்திருக்கிறோமே. ஆண்டவர் அழகா நம்மளை வழி நடத்துவார். நீ என் கூட இருக்கிறப்பா, உனக்கு குழப்பம் இல்லை, இந்த வழியா போகாத, இந்த காரியத்தை செய்யாத, இந்த மனுஷங்களுடைய ஆலோசனையை கேட்காத, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நான் உன்னை நடத்துவேன், நான் கூடவே இருக்கிறேன், நான் உன்னை விட்டு விலகவே மாட்டேன், உன்னை கைவிடவே மாட்டேன், நான் உனக்காக மரித்திருக்கிறேன், உன்னை நான் அதிகமாக நேசிக்கிறேன், மிகுந்த அன்பினால உங்களை நேசிக்கிறேன், என் என்னுடைய தயவு உங்களோடு கூட இருக்கிறது, நீங்க என் கூட உட்கார வைக்கப்பட்டிருக்கிறீங்க. ஹல்லேலூயா. எப்படிப்பட்ட சத்தியங்கள்னு பாருங்க. இப்படிப்பட்ட அறிவு, சத்தியத்தை குறித்த அறிவு நமக்கு வரும்பொழுது நாம் விடுதலையாக்கப்பட்ட வாழ்க்கையை வாழ்வோம். சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். பிரியமானவர்களே, அவர் கல்வாரி சிலுவைக்கு போய் நம்மளுக்கு வெற்றியை சம்பாரிச்சு கொடுத்ததுனால அங்க இருந்து அவர் அப்படியே மரித்து போகல, அப்படியே கல்லறைக்குள்ள இல்ல, கல்லறைக்குள்ள இருந்து அவர் வெளியே வந்தாரு பாருங்க. கல்லறையெல்லாம் வெடிச்சு செதற மாதிரி செதறி மகா பெரிய அந்தகாரம் உண்டாயி அவர் அழகா பிதாவின் இடத்துல மேலே ஏறி போனாரு பாருங்க. அந்த வெற்றியின் வாழ்க்கை தான் உங்களுக்கும் எனக்கும் நியமிக்கப்பட்டிருக்கு பிரியமானவர்களே. பாருங்க, பலவிதமான ஆலோசனைகளை கேட்டு நீங்க குழம்பி போய், ஐயோ இந்த ஊழியக்காரர் இப்படி சொன்னார், இந்த ஊழியக்காரர் இப்படி சொன்னார், இப்படி எனக்கு சொன்னாங்களே, இந்த மாதிரி சொன்னாங்களேன்னு எந்த குழப்பமும் வேண்டாம். வார்த்தையை எடுத்துக்கோங்க, வார்த்தையை அண்டர்லைன் பண்ணுங்க, இதை குறித்த வெளிப்பாடுகளை கேளுங்க, வார்த்தை என்ன சொல்லுகிறதோ அதை விசுவாசிங்க. வார்த்தை சொல்றதை நீங்க விசுவாசித்து அதை ஏற்றுக்கொள்ளும் பொழுது நீங்க விசுவாசிக்கிறது தான் உங்களுக்கு நடக்கும். இப்படிப்பட்ட நல்ல வாழ்க்கை வாழும்படியாக கர்த்தர் நம்ம ஒவ்வொருத்தரையும் இப்படிதான் நம்மளை ஆசீர்வதித்து வச்சிருக்கிறாரு. பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட வாழ்க்கையை நம்ம பெற்று இந்த நாட்கள் இந்த சத்தியங்களை அறிந்து கொண்டு ஒரு தெளிவான வாழ்க்கை வாழும்படியாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால நான் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் நல்லவர், அவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென், ஆமென், ஆமென்.